பூஜாக்கா, ஏதாவது மெஹந்தி டிசைன்ஸ் பார்த்து வச்சிருக்கியாக்கா?
ஆமாக்கா, பார்த்து வச்சிருந்தேன்னா சொல்லு, அதை பார்த்தே போட்டு விட்டுறோம், ஈஸியாக போயிடும்.
ஐயோ இல்லடி, நான் எந்த டிசைனும் பார்த்து வைக்கல. அதான் இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ மெஹந்தி டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கே, அதை வச்சே நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? அதில் இப்போதைக்கு என்ன டிசைன் வருதோ அதை பார்த்தே போட்டு விட்டுறீங்களா? நான் இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக எந்த டிசைனும் பார்த்து வைக்கலடி.
சுத்தம்ப்பா.
ஏண்டி?
நீ எல்லாம் ஒரு கல்யாணம் பொண்ணாடி. கல்யாணம் ஃபர்ஸ்ட் உனக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையா அதை சொல்லு. ஏன்னா எனக்கு என்னமோ உன் மேலே டவுட்டாக இருக்குது. இது வரைக்கும் வேற கல்யாணம் பண்ணிருந்தாங்கன்னா அது இது அந்த டிசைன் இந்த டிசைன் அவ்வளோ டிசைன் பார்த்து வச்சுருப்பாங்க. நீ தான் எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கியே, அதான் உன் மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது.
நீ பைத்தியம், சீ போடி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இந்த என்கேஜ்மெண்ட் தானே, அதுவும் சிம்பிளாக வீட்டில் தானே பண்ணுறாங்க. அதனால் மினிமலாக ஏதாவது டிசைன் போட்டுக்கலாம் தான் நினச்சேன். கல்யாணத்துக்கு வந்து நம்ம கிராண்டாக போட்டுக்கலாம், அவரோட பேரும் சேர்ந்து என் பேரும் சேர்ந்து எழுதுகிற மாதிரி கிராண்டாக போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்டி. ஓ ஓ அப்படி சரியா கேளுடி நீ.
சரி சரி, அதெல்லாம் விடு. மெஹந்தி எங்க குடு, போட்டு விட்றேன்.
அம்மா அம்மா அம்மா, கொஞ்சம் அங்கே டேபிள் மேலே பாரு, மெஹந்தியை வச்சிருப்பேன், அதை கொஞ்சம் மடார்னு எடுத்துட்டு போய் பார்க்கலாம். இந்தா பூஜாம்மா, இதான் பாரு, இதேதாம்மா குடு. இந்தா சுஜி, இதுதான் மெஹந்தி. இது ஆர்கானிக் மெஹந்தின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேன், அங்கேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது நல்லா கலர் பிடிக்குமாமா, அதனால இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்லா இருந்துச்சுன்னா இதையவே நம்ம கல்யாணத்துக்கும் வாங்கிக்கலாம், சரியா?
ம் சரி, பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு.
அட என் தங்க கட்டிகளா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பார்த்தா தெரியலையாம்மா, நாங்கெல்லாம் மெஹந்தி போட போறோமே. மெஹந்தியா? சோனி சோனி, எனக்கும் மெஹந்தி போட்டு விடு சோனி. போடி, உனக்கெல்லாம் மெஹந்தி போட்டு விட மாட்டா, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் மெஹந்தி போட்டு விடுவா. சோனி, நீ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் மெஹந்தி போட்டு விடணும், சரியா? ஐயோ சித்திங்களா, இது வந்துட்டு பொண்ணுக்காக வாங்க ஸ்பெஷல் மெஹந்தியாக்கும். உங்களுக்கெல்லாம் மெஹந்தி போடணும்னா அங்கே ஒரு 10 ரூபா 15 ரூபா மெஹந்தி அங்கே டப்பாவில் கிடக்கும் பாருங்க, அந்த டப்பாவை எடுத்துட்டு வாங்க. அதே நான் உங்களுக்கெல்லாம் போட்டு விட்றேன். இதையே உங்களுக்கெல்லாம் போட்டு விட முடியாது, அதுவும் இப்போ உங்களுக்கு போட்டு விட முடியாது. பொண்ணுக்கு எல்லாமே போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு போட்டு விட்றோம், சரியா? ஸ்பெஷல் மெஹந்தியா? அப்படி என்ன இந்த மெஹந்தி அவ்வளோ ஸ்பெஷலு? அதானே, ஏன் நாங்கெல்லாம் இந்த மெஹந்தியை போடக்கூடாதா? பொண்ணு மட்டும்தான் போடணுமா என்ன? நல்லா இருக்கே உங்க கதை. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க சித்தி. இந்த மெஹந்தினா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சிருக்கணும். அப்படி வச்சு சக்கரை தண்ணி அது இதுன்னு வச்சாலே இது நல்லா கலர் பிடிக்கும். ஆனால் அங்கே வாங்கி வச்சிருக்கோம்ல அந்த மெஹந்தி அந்த மாதிரி கிடையாது. அது வந்துட்டு நம்ம போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா கலர் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் 4 மணி நேரம் உட்காரீங்கன்னா சொல்லுங்கள், இதை போட்டு விட்றேன். இல்லாட்டினா உங்களுக்கு பெஸ்ட்டு அந்த மெஹந்தியை போய் போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா போதும், நல்லா செக்கச்சவேன்னு செவந்துடும்.
ஓ அப்படியா? ஐயோ 4 மணி நேரம்லாம் எங்கனால உட்கார முடியாதுப்பா. எங்களுக்கு 1008 வேலை கிடக்கு. நீங்களே இந்த மெஹந்தியை வச்சுக்கோங்க, நாங்கள் போயிட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம். வாவுமா, நாம போய் நம்ம பூ கட்டுற வேலையை பார்க்கலாம். அப்புறமா இந்த பிள்ளைங்கெல்லாம் போட்டதுக்கப்புறமா நாம வந்து மெஹந்தியை போட்டுக்கலாம். ஆமாங்க்கா, அதுதான் சரி. போட்டுட்டு 4 மணி நேரம் உட்காரணுமாமே. 4 மணி நேரம், ஐயோ எவனாலும் 4 மணி நேரம் உட்கார முடியும்? 4 நிமிஷமே நம்மளால சும்மா உட்கார முடியாது. இல்லை 4 மணி நேரம் மாமா.
பெரியம்மா, எங்கள் அம்மாவை எங்கே பெரியம்மா ஆளையவே காணோம். நீங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க. உங்கள் கூட தானே எப்போவுமே எங்கள் அம்மாவும் இருப்பாங்க. அவங்கள மட்டும் இப்போ காணோம், எங்கே போனாங்க?
அவ பின்னாடி கொஞ்சம் வேலையா இருக்கா சின்ன பொண்ணு. இந்த மளிகை சாமான்லாம் வந்திருக்கா, அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு இருக்கா.
ஓ அப்படியா, அப்போ சரி சரி, அப்படியே அங்கேயே இருக்கட்டும். நம்மளை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரிதான்ப்பா.
எங்கடி ஏதாவது சாப்பிட கொண்டு வரதா சாப்பிட்றீங்களா? இல்லாட்டினா ஜூஸ் கீஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், குடிக்கிறீங்களா என்ன? போம்மா, அதை முதல்ல செய்யுமா. போய் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஜூஸாக போட்டு எடுத்துட்டு வா. ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து, ஆப்பிளோ ஆரஞ்சோ சாத்துக்குடியோ ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து ஒரு ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா. குடிச்சிட்டு மெஹந்தி போட்டால் நல்லா தெம்பாக இருக்கும். சரி சரி, நீங்கள் மருதாணியை போட்டுட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன். கோமதி வா, நாம போவோம்.
ஏய் சுஜி, இந்த டிசைன் சூப்பராக இருக்குடி.
ஆமாண்டி, இந்த டிசைன் கொஞ்சம் ஈஸி தான். பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் போடுறப்ப ஈஸியாக வந்துடும்.
சோனி, நீ என் கைக்கு மெஹந்தி வச்சுடுறியா?
ஆ போடி. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு என்னோடய லெஃப்ட் ஹேண்ட்க்கு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா உனக்கு வந்துட்டு உன்னோட 2 ஹேண்ட்க்கும் மெஹந்தி வச்சு விட்றேன். நீ என்ன பண்ணு, உன்னோட 2 ஹேண்டும் காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிக்கிட்டு என்னோட ரைட் ஹேண்ட்க்கு மெஹந்தி வச்சு விடு. ஓகேவா? இந்த டீலுக்கு ஓகேனா நானும் உனக்கு மெஹந்தி வச்சு விடுவேன்.
சரி ஓகே தான். நீ சும்மா பார்த்துட்டு இருக்க நேரம் உன்னோட லெஃப்ட் ஹேண்டுக்கு மெஹந்தி வச்சுக்கோ. அது வரைக்கும் சுஜி இந்த அக்காக்கு எப்படி மெஹந்தி வச்சுட்டு இருக்கான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், எனக்கு யாரடி மெஹந்தி வச்சு விடுவாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டே மெஹந்தி வச்சுக்கிட்டிங்கன்னா.
ஏ சுஜி, கவலைப்படாதடி, உனக்கு நான் மெஹந்தி வச்சு விடுறேன், சரியா?
ம், அப்போ சரி.
ஏப்பா டெக்கரேஷன் பண்ற தம்பி, அங்க பாரு, அந்த பூவை பாரு கொஞ்சம் எப்படி கிடக்குன்னு. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் எடுத்து வை. என்னத்த டெக்கரேஷன் பண்றீங்களோ எல்லாம் உங்களை ஒரு ஆள் நின்று எப்பவுமே பார்த்துட்டே இருக்கணுமாப்பா. நாளைக்கு நிச்சயத்தை வச்சுட்டு இவ்வளோ மெதுவாக பண்ணிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி முடிங்கப்பா.
பெரிய பொண்ணு.
அட வாங்க லக்ஸு, என்ன கையில ஜூஸோட வந்திருக்கீங்க? ஜூஸ் யாருக்கு, எனக்கா?
ஆமா இந்தா குடி. நீ தான் இம்பிட்டு நேரமா வெளியவே அலைஞ்சிட்டு இருந்தியா, அதை இதை எடுத்து வைக்க அவன் இவன் கிட்ட கத்தன்னு. அதான் தொண்டை தண்ணி எல்லாம் வத்தி போயிருக்குமேனு இந்த பிள்ளைங்க எல்லாம் மருதாணி வச்சுட்டு இருந்தாங்க. அவளுக்கு கொஞ்சம் ஜூஸை போட்டேன், அப்படியே உனக்கு கொஞ்சம் தரலாமேன்னு கொண்டு வந்து கொடுத்தேன். இந்த குடி.
என் மேல உங்களுக்கு எவ்வளோ பாசம் லக்ஸு, ரொம்ப thanks.
ஆமா, அந்த மளிகை சாமான்லாம் இறக்கி வச்சாச்சு பெரிய பொண்ணு. அதெல்லாம் ஒழுங்கா ஒதுக்கி வச்சுட்டியாக்கும்?
ஆமாங்க கோமதி அக்கா, அதெல்லாம் ஒழுங்கா எல்லாமே ஒதுக்கி வச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வந்துட்டு அந்த சமைக்கிறவங்க வந்தால் மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஏதாவது எடுத்து தரணும்னா கொஞ்சம் கூட மாற நின்று எடுத்து தர மாதிரி இருக்கும். ஏன்னா நான் தானே வச்சேன், எனக்கு தானே தெரியும் எது எது எங்கே இருக்குன்னு.
ஏங்கா, என் பொண்ணு தானே அங்கே இருக்கா, அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தீங்களா?
ஏன் பெரிய பொண்ணு, அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்காம இருப்போமா? அதெல்லாம் வந்த உடனே சோத்தை போட்டு கொடுத்தாச்சு. எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டாளுங்க. பின்ன இப்போ மருதாணி வைக்க போறேன்னு சொன்னாளுங்க. அதுக்கப்புறமா தான் ஜூஸை போட்டு கொண்டு வரேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டேன். அவங்களும் எல்லாமே குடிச்சு முடிச்சுட்டு அங்கே மருதாணியை போட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க. நாமளும் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நைட்டு நேரம் இருந்துச்சுன்னா மருதாணியை வைப்போம். என்னங்கிற?
ஆமாம், பின்ன மருதாணி நாம வைக்காமையா? அதெல்லாம் வைக்காம விடுறதில்ல. இன்னைக்கு எம்பிட்டு நேரம் ஆனாலும் மருதாணியை வச்சுட்டு தான் தூங்குறது.
நைட்டுக்கு எல்லாரும் இங்கே தானே தங்குறீங்க, இங்கேயே தங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, அம்பிட்டு வேலை கிடக்குது. அதனால நைட்டு இங்கேயே தங்கிக்கோங்க. ஐயோ இல்லை கோமதி, இங்கெல்லாம் இருக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார் இல்லையா, அவரை போய் பார்க்கணும். அப்புறமா என் பையன் வந்துடுவான், அவனையும் போய் பார்க்கணும். வேணா என் பிள்ளைங்க வேணா இங்கே பூஜா கூடயே இருக்கட்டும், நீ பார்த்துக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டுக்கு வேணா இங்கேயே தங்கட்டும். அதுக்கப்புறமா நான் காலையில் நேரமாக வந்துடுறேன். என்னங்கிற?
ஆமாங்கோ, என்னாலையும் தங்க முடியாது. ஏன்னா என்ற மாமியார் என்ற நாத்தனார்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போய் நான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ற பிள்ளை இங்கே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் போய் வெடியால நேரமாக வந்துடுறேன், சரிங்களா? ஏன்னா எனக்கு தான் நிறைய வேலை இருக்குது. சமயக்காரர் வந்துடுவாங்க, நான் அவங்களுக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து கொடுக்கணும். அதனால நானும் வெடியால சீக்கிரமாக வந்துடுவேன்.
சரி சரி, வர்றது இருக்கட்டும். இப்போ ஜூஸை குடி, அது அப்புறமா பார்த்துக்கலாம். ஏன் பெரிய பொண்ணு, உன்ற மாமியார்லாம் நேரமாக வந்துருந்தானே?
அதெல்லாம் வந்துடுவாங்கக்கா, அதெல்லாம் சொல்லி தானே வச்சிருக்கு, வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
அம்மா, உன்னோட ப்ளவுஸை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அது கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் போட்டு பார்த்துக்கோ. பின்ன நாளைக்கு கடைசி நேரத்தில் இங்கே இது சரியில்லடி, அங்கே அது சரியில்லடின்னு சொல்லிட்டு இருக்காத. பின்ன நான் ஒன்றுமே பண்ண முடியாது சொல்லிட்டேன். சரி ஆத்தா, நான் வரேன், நான் வந்து போட்டு பார்த்துக்கிறேன். நீ முதல்ல போய் உன்ற பிள்ளைங்க துணி உன் துணி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்கோ. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு என்கிட்ட இதை காணோம் அதை காணோம்னு எங்கே என்னை பிடிச்சி கத்திட்டு இருக்காத. நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போவே போய் எல்லாமே பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. நான் வந்துட்டு உன் தம்பி கடை வீதிக்கு போனாண்டி, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனை இன்னி காணோம். அவனை தான் பார்த்து நின்றுட்டுருக்கேன். அவன் வந்ததுக்கப்புறமா நான் வரேன், சரியா? நீ போ. மதியானம் போனவனா அவன், இன்னியும் வர்ற ஆளை காணோம். நல்ல ஆளுக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சம்மா, அதுக்கு நானே போய் எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி விடுடி, அவன் முன்னாடி எல்லாத்துக்குமே அவனை குத்தம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காத. பின்ன அவன் ஏதாவது கோவப்பட்டு பேசுகிற போகிறான், கொஞ்சம் நீ கம்முன்னு இரு. ஆமாம், பெருசாக இவன் குத்தம் கண்டுபிடிச்சிடுறான். அப்போ குத்தம் கண்டுபிடிக்காத மாதிரி உன் மூத்த பையன் பொறுப்பாக இருக்கணும். அவனுக்கு தான் அந்த பொறுப்பு பருப்புங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. என்னத்த சொல்லப்பா. ஏய் சும்மா கம்முன்னு இருடி, எதுவும் வாயகையே திறந்து தொலைஞ்சிடாத. அவன் வந்துட்டான், பின்ன உங்ககிட்ட மாரடிக்க எனக்கு தெம்பு இல்லாத்தா. நீ எல்லாம் என்னையவே சொல்லு, உன் பையனை ஒன்றுமே ஒரு வார்த்தை சொல்லிடாத, சரியா? வாப்பா ராக்கி, என்னடா இவ்வளோ நேரம் பண்ணிட்டேன் பாரு, இருட்டிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போ போனவட நீ? மதியானம் போனவனாக்கும்.
நான் என்னமோ வேணும் வேணும்னு இம்பிட்டு நேரம் கழிஞ்சு வந்த மாதிரி நீ பேசுறமோ? எனக்கு என்ன ஆசையா இவ்வளோ நேரம் வெயில்ல வெளியே சுத்திட்டு இருக்கணும்னு? நம்ம தேடுற நம்ம வாங்கணும்னு நினைக்க போற பொருள் கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடமா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலைக்கு போய் வாங்கிட்டு வந்து வீடு வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது போ.
சரிப்பா சரிப்பா, உள்ள வா சாமி, காப்பி தண்ணி குடிக்கிறியாம்மா வா.
இல்லைம்மா, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். எல்லா பொருளையும் அப்பா கிட்ட சொல்லி ஆட்டோல ஏற்றி விட்டு இருக்கேன். அப்பா பின்னாடியே ஆட்டோல அதெல்லாம் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. நீ பார்த்து என்ன ஏதுங்கிறது பார்த்து இறக்கி வச்சுக்கோ, சரியா? நான் போறேன், எனக்கு நேரமாகுது. வீட்டில் அவ வேற தனியா இருக்கா, குழந்தையும் அழுதுட்டே இருக்காமா. அவங்க அம்மாவுக்கு வேற எங்கேயோ யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிருக்காங்களாமா. அதனால அவளும் வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. நான் இப்படியே கிளம்புறேன்.
ஓ அப்படியா?
என்ன நீ அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு நின்றுட்டு இருக்க? என்னமோ இந்த ஒரு வேலை பண்ணுறதுக்கு 6 மணி நேரம் பண்ணிட்டு வந்திருக்கா. நீ இதை மட்டும் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டானே, நீ தட்டெல்லாம் அலங்கரிக்க வேண்டாமா? அதெல்லாம் யார் உட்காந்து பண்ணுறதாம்மா? ஒரு நைட்டு தான் இருக்கு, இத்தனையும் நான் ஒருத்தையே உட்காந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்க முடியுமா? இவளும் அங்கே இருந்துக்குவானாமா? அவன் பொண்டாட்டியும் இங்கே கூட்டிட்டு வர மாட்டாளாமா? ஆ ஏன் அவன் வந்த ஏதாவது வேலை செஞ்சு இழைச்சிருவாளா என்ன?
சரிம்மா, நான் வரேன். என்னால் இங்கே நின்று வீண் விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்க முடியாது. என்ற வேலை முடிஞ்சுச்சு, நான் போயிட்டு வரேன்.
டேய் காலையில் நேரமாக வந்துடுறா ராக்கி. உன் பொண்டாட்டி பிள்ளைய உன் மாமியாரை எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நேரமாக வீட்டுக்கு வந்துடு சாமி.
ஆ ஆ.
அம்மா என்னம்மா நீ பைத்தியமாமா? என்ன காரியமா நீ பண்ணிட்டு இருக்க? அவனை பார்த்து போக விட்டுட்டு இருக்க. இந்த ஒரு வேலையை கொடுத்தே நீ அதையே 6 மணி நேரமா பண்ணிட்டு வந்திருக்க. என்ன எது நீ கேட்க மாட்டியா? நீ கேட்காதனால தான் அவன் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கான். என்னால நீ எந்த வேலையும் பார்க்க முடியாது பார்த்துக்கோ. நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் போய் பேசாம இப்போ டின்னர் சாப்பிட்டுட்டு போய் படுக்க போறேன். அவ்வளோதான் நான் பண்ண முடியும். அப்பதான் நாளைக்கு என் ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லாட்டினா நான் ரொம்ப டல் ஆயிடுவேன். இன்னும் இந்த தட்டு இந்த இதெல்லாம் அலங்காரம் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்கு. அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். நீ ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிற. எனக்கு உன் மேலே அவ்வளோ ஆத்திர ஆத்திரமா வருதுமா. ச்சே, நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியல.
பண்ணாதீங்கடி, யாரும் ஒரு வேலையும் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரியும் என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு. நானே எல்லாமே பண்ணி தொலைஞ்சுக்கிறேன். எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன். போ, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போய் திங்கிறது தூங்குறதை மட்டும் பார்த்துட்டு போய் இருங்க போங்க. நான் எல்லாமே பண்ணிக்குவேன். எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும், என் பையனுக்கு என்னென்ன பண்ணணும், தட்டெல்லாம் எப்படி அலங்கரிக்கணும் எல்லாமே எனக்கு தெரியும், நானே பண்ணிக்கிறேன். யாரும் வந்துடாதீங்க.
என்னத்தையும் பண்ணி தொலைங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்காதவங்க கிட்ட என்ன பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அத்தை, எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குங்க அத்தை. அதனால நான் சீக்கிரமாக கிளம்புறேன். நீங்களும் சீக்கிரமாக ரெடியாகி அங்கே வந்துருங்க. அங்கேயே டிஃபன் எல்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஆ சரிடி பெரிய பொண்ணு, நீ பார்த்து போ. துணிமணியெல்லாம் எடுத்துட்டியா? உனக்கு சின்ன பொண்ணுக்கெல்லாம் துணி எடுத்துகிட்டு போ. போய் அங்கே வேலையே பார்த்துட்டு இருக்காத, வேலை வேலைக்கு நல்லா தின்னுக்கோ. தின்னுட்டு நீயும் நல்லா ஜம்முன்னு கிளம்பி டிப்டாப்பாக ரெடியாகி அங்கே நில்லு. நாங்களும் அதுக்குள்ளே அங்கே வந்துடுறோம்.
ஆ சரிங்க அத்தை.
என்னம்மா உன் மருமக விடிஞ்சு விடியாமையோ வெளியே கிளம்பிட்டாளா? நீயும் அவளுக்கு நல்லபடியா வழி அனுப்பி வச்சிட்டியா? இப்போ உனக்கு நிம்மதியா இருக்குமே.
ஏய் விடுடி பிங்கி, அவள் போனால் போயிட்டு போறா. நானும் சீக்கிரமாக குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அங்கே போவோம். நமக்கு இன்னைக்கு காலையில் டிஃபனே அங்கே தானாமா. டிஃபனுக்கு அங்கே வந்துடுங்கன்னு சொல்லிட்டு தான் பெரிய பொண்ணு போயிருக்கா. என்னமோ புது ஐட்டம் எல்லாம் போடுறேன்னு சொல்லி பாப்பாத்தி அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இளநீர் இட்லி பின்ன இந்த மக்கானி ரொட்டி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்கடி. வா, நம்ம தான் அதெல்லாம் தின்னதே இல்லையே, போய் தின்னு பார்த்துட்டு வருவோம் வா.
அப்படியா? அப்போ சரிம்மா, திங்கிறது மட்டும் இல்லை, அதை பார்சலும் கட்டிட்டு வந்துடலாம். என்ன பண்ணலாம், அதை பார்சல் கட்டிட்டு வந்து 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி திங்கலாம். நல்லா இருக்குமா, ஜாலியாக இருக்கும். அது 2 நாளைக்கு நமக்கு சாப்பாடு செய்கிற பிரச்சனையும் இருக்காது. என்ன பண்ணலாம், இப்போ சீக்கிரமாக குளிச்சுட்டு கிளம்பி ஓடி போயிட்டு ஓடி வரலாம். வா வா வா.